SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜா மற்றும் சரஸ்வதி பூஜையினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதன் பிறகு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு சந்திரன் வந்து நமக்கு மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். எப்பொழுதுமே இந்த நவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில ஆரம்பிக்கக்கூடிய சந்திரன் உத்தரத்துல ஆரம்பிச்சு திருவோணத்துல முடிக்கிறார். ஸோ சூரியனினுடைய நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு சந்திரனினுடைய நட்சத்திரத்துல வந்து இந்த நவராத்திரி வந்து எப்பொழுதுமே முடியும். சந்திரனுடைய இந்த டிராவல் தான் நமக்கு நவராத்திரி. அதுல இன்னைக்கு அவர் அஹ், திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள், அதுவும் புதன்கிழமை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று இந்த ஆயுத பூஜா மற்றும் சரஸ்வதி பூஜா இவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இன்னைக்கு புதுசா ஏதாவது ஒண்ணு நீங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஆயுத பூஜா வந்து சரஸ்வதி பூஜா புதன்கிழமையில இருக்கு. மகாவிஷ்ணுவினுடைய ஆஹ், ஒரு அம்சமாக தான் இந்த புதன் கிரகம் நமக்கு இன்றைய நாளில் உங்களுடைய குழந்தைகளினுடைய படிப்பு, நாளைக்கு விஜயதசமி நம்ம வித்யா ஆரம்பம் பண்றோம் அப்படின்னா கூட இன்னைக்கு புதன்கிழமையிலேயே நீங்க ஏதாவது ஆஹ் பண்ணலாம். ஆஹ் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நகையெல்லாம் வாங்கணும், கோல்டு வாங்கணும்னா இந்த ஒன்னாம் தேதி நீங்க வாங்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அண்ட் இன்னைக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஆம், நமக்கு சந்திரன் வந்து பாக்கியத்துல சஞ்சாரம் செய்கிறார். அஹ் எல்லா விதமான குடும்ப கஷ்டங்களும் தீர்ந்து குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வு வருவதற்கான அஹ், செய்திகள், வாய்ப்புகள் எல்லாமே வந்து இருக்கு. அண்ட் இன்னைக்கு புதன் மற்றும் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இவர்களுக்கு சஞ்சாரம். அஹ் பங்கு சந்தை இருக்கு, பங்கு சந்தை முதலீடுலாம் பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்க்கு நீங்க போகலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சுக்கிரனோட கேது மூன்றாம் இடத்தில் அண்ட் புதனோட செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கார். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் குரு, சுக்கிரன், புதன் இவர்களினுடைய அனுகிரகம் இன்றைய நாளில் இவர்களுக்கு பரிபூரணமாக உண்டு. அதனால இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையும் அட்டகாசமா உங்களுடைய வீட்டுல வந்து இன்னைக்கு நீங்க பண்ணலாம். இந்த மகா நவமி உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை வந்து கொடுக்கும். இது உங்க உறவினர்களோ நண்பர்களோ அல்லது தெரியாதவர்கள் மூலமாக கூட இன்றைய நாளில் உங்களுக்கு சில நற்செய்திகள் வரலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. ரொம்பவுமே மனதிற்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாம் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக முடிவடையும். இந்த மகா நவமியில சரஸ்வதி பூஜையில மாலை நேரத்தில் ஒரு நல்ல லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை பண்ணுங்க. ஏன்னா ரெண்டுல சுக்கிரன் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, பாக்கியத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். லலிதாம்பிகையினுடைய பரிபூர்ண ஆசியை இன்று நீங்கள் பெறலாம்.
சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரனும் கேதுவும் நமக்கு ராசியில இருக்கிறது சின்ன சின்ன உடல் கிளேசங்கள், மன கிளேசங்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சின்னதாக வந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஸோ இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக குடும்பத்தில் ஏதாவது சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களினுடைய இந்த சஞ்சாரத்தில் சின்ன மன குழப்பங்கள், இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருக்கும். இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் ரெண்டுமே வந்து நீங்க பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இந்த மகா நவமியில இந்த ரெண்டு பாராயணங்களையும் செய்யறது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் செவ்வாய் சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பாங்க. இந்த கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இந்த சஞ்சாரத்தில் தன லாபங்கள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. அதனால துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான ஒரு மன போராட்டம் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீர முயற்சிகளை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம், ஐந்தாம் இடத்தில் சனி. இந்த கிரக சஞ்சாரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு சில முக்கிய நபர்களினுடைய சந்திப்பு கிடைக்கும். நண்பர்களினுடைய இந்த சந்திப்பில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சில செலவுகளும் காத்திருக்கிறது. ஆயுத பூஜா, சரஸ்வதி பூஜாவான இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆன்மீகத்திற்காக செலவு செய்வது மனதிற்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமையும். உத்ராடம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நல்ல ஒரு செய்திகள் கை கூடுவதற்கான ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இன்று உங்கள் தாயார் மற்றும் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்று உங்களினுடைய பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம், பல் சம்பந்தப்பட்டது, காது சம்பந்தப்பட்டது, இது போன்ற விவகாரங்களில் நல்ல ஒரு செய்தியை இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் இருக்கும்.
கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்று நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு லாபத்திற்குண்டான குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல சில வெற்றிகளை பார்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். நாலாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சூரியனும் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மன போராட்டங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று மீனராசி நேயர்கள் புதன்கிழமை இந்த ஆயுத பூஜா மற்றும் சரஸ்வதி பூஜாவில் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம்.